Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. இந்த இனிய காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வ ஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர ஜோதிட ஆலோசனை வழங்குவதற்காக நான் வந்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
சார், ஆடி மாதம் அப்படின்னாலே நல்ல ஒரு வைப் இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பெண்கள்லாம் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கு. இன்னும் நம்ம வந்து ஆடி மாதத்துல தான் இருக்கோம். இனி வரக்கூடிய சிறப்பான தினங்களை பத்தி சொல்லுங்க சார்.
மா ஆடி மாதம் தொடங்கி தை மாதம் வரைக்கும் ஆறு மாதமும் விசேஷம் தானே.
ம்
ஆடிக்கு தை ஆறு மாதம் விசேஷம். அதில் இந்த ஆடி மாதத்தில் என்ன கேட்டிங்கன்னா, கடக ராசியில் சூரிய பகவான் இருக்கார். கடகம்ங்கிறது பெண் வீடு ஜோதிடத்தில். அந்த பெண் வீட்டிலே சூரியன்கிற ஆண் கிரகம் வந்து சரண்டர் ஆகிருக்கக்கூடிய நேரம். அப்போது இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய பூஜைகள் எல்லாம் பெண்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துது. எவ்வளவோ உரிமைகளுக்காக போராடுறாங்க, எவ்வளவோ கேட்குறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் இவர்கள் வாழ்க்கையில் மனதில் நினைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கு இந்த ஆடி மாத பூஜைகள் ரொம்ப உதவும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வரலட்சுமி விரதம், நாளை மறுநாள் ஆவணி அவிட்டம். இதெல்லாம் முக்கியமான பண்டிகைகள், அற்புதமான பண்டிகைகள் வந்துகிட்டு இருக்கு. நாளைய தினம் வரலட்சுமி விரதத்தை அற்புதமாக கொண்டாடணும். நம்ம எல்லாருக்கும் என்ன எண்ணம், நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்பாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த செல்வ செழிப்பாக வாழ்வதற்கு நீங்கள் கொண்டாட வேண்டிய மிக முக்கியமான தினம் வரலட்சுமி விரதம். அந்த லட்சுமி தேவி நம்ம இல்லத்துக்கு வரா, நமக்கு வரம் தர வருகிறாள், வரலட்சுமியாக வருகிறாள். ஆகவே நம்ம வந்து நம்ம வீட்டிலேயே ஒரு மண்டபம் அமைத்து அவளுக்கு பூஜைகள் செய்து முறைப்படி நாளைக்கு அவளை வழிபடுவோமானால் எல்லா வகையான செல்வ நிலைகளும் மகிழ்ச்சியும் நம்ம குடும்பங்களில் நிலைக்கும். நாளைய தினம் வரலட்சுமி பூஜையை எனது அருமை எனது அருமை நேயர்கள் செய்யுங்க. உங்கள் வீடுகளிலே செல்வ செழிப்பு பெருகும், உங்கள் தொழில் வளம் பெறும். குடும்பத்தில் திருமண தடை இருந்தால் திருமண தடை விலகும். வரலட்சுமி விரத தினம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான தினம் நாளைக்கு. அந்த விரதத்தை கொண்டாடுங்க. வாழ்த்துக்கள்.
நிச்சயமா மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க.
ஓகே, தொடர்ந்து பேசலாம் சார். பொதுவாக நம்மளுடைய நிகழ்ச்சியில வந்து இந்த திருமண பொருத்தத்தை பத்தி பேசும்போது தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகத்தை தான் பொருத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம செவ்வாய் தோஷம் இருந்தால் செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய பெண்ணோ ஆணோ தான் வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ஏற்கனவே தோஷம் இருக்கிறவங்களுக்கு தோஷம் இல்லாத ஜாதகம் சேர்க்கும் போது தானே ப்ளஸ் இன்டூ மைனஸ் வந்து நமக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். ஏன் நீங்கள் வந்து தோஷத்தோட தோஷத்தை வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்றீங்க?
அருமையான கேள்வி. நேயர்கள் பல நாளாக கேட்கணும்னு நினைச்சிருப்பாங்க. நம்ம நிகழ்ச்சியில் ஒவ்வொரு முறையும் சொல்கிறோம், ஒரு பெண்ணுக்கு வந்து ராகு தோஷம் இருக்குது, ஒருத்தருக்கு வந்து லக்கணத்தில் ராகு ரெண்டு ஏழு எட்டில் ராகு உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னா இதே மாதிரி உள்ள ராகு கேது உள்ள தோஷங்களை தான் உள்ள ஜாதகத்தை சேர்க்கணுங்கிறோம். அப்படி சேர்க்காம விட்டால் வாழ்க்கையில் பிரச்சனை வரும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம்.
ம்
அதாவது ஒருத்தருக்கு வந்து ஜாதகத்தில் வந்து அந்த நாகதோஷம் இருக்குன்னா அந்த நாகதோஷத்துடைய பாதிப்புகளை அவர் அடைய போகிறார்.
ம் ம்
ஒருத்தர் ஜாதகத்தில் நாகதோஷம் இருக்கு அப்படின்னா இவர் முன்ஜென்மத்தில் இந்த பாவம் செய்திருக்கிறார், இதனுடைய பயனை இந்த பிறவியில் அடைய போறாருன்னு அர்த்தம்.
நிச்சயம்.
அப்போ வரக்கூடிய லைஃப் பார்ட்னருக்கு அந்த நாகதோஷம் இல்லை வச்சுக்கோங்களேன், அதை தாங்கக்கூடிய வலிமை லைஃப் பார்ட்னருக்கு இருக்காதே. அப்போ இவருக்கு இருக்கக்கூடிய தோஷத்தை போலவே அந்த பெண்ணுக்கும் தோஷம் இருந்தால் மட்டும்தான் அவங்களால இரண்டு பேரும் இணைந்து குடும்பத்தை நடத்த முடியும். இல்லாட்டா இந்த பாம்பு கிரகத்துடைய தாக்கத்தை வரக்கூடிய லைஃப் பார்ட்னரால் தாங்க முடியாமல் போயிடும்.
ஓ
இவருடைய ஜாதகத்தில் நாகதோஷம் இருக்கு, அப்போ இவருக்கு வரக்கூடிய ஒய்ஃப் ஜாதகத்தில் அது இல்லைன்னா இரண்டு பேருடைய வாழ்க்கையை அந்த அந்த பிரச்சனைகளை தாங்கக்கூடிய சக்தி பெண்ணுக்கு இருக்காது.
ம் ம்
அதனால தான் இரண்டு பேருக்குமே வந்து நம்ம தோஷம் பார்க்குறோம். எங்கள் அப்பா என்ன சொல்லுவார்னா, நீங்கள் வந்து பெண்ணுக்கு அதிக தோஷம் இருக்கிறாப்புல பார்க்கணும் பார். பழைய காலத்தில் அவங்க பார்க்குற மெத்தேடு அதுதான்.
சரி.
இப்போ ஈக்குவல் தோஷம் இன்னைக்கு நாங்கள் பார்க்குறோம். ஆனால் பழைய காலத்தில் பார்த்தது பெண்ணுக்கு அதிக தோஷம் இருக்கணும். ஏன்னா அன்றைக்கு பெண்கள் வேலைக்கு போகலை, என்ன சூழ்நிலையெல்லாம் குடும்பத்தில் அனுசரித்து இருந்த காலம். அப்போ இன்னைக்கு அவர்கள் வந்து வெளி உலகத்திற்கு செல்கிறார்கள், அந்த பிரச்சனைகளை எதிர்த்து குரல் கொடுக்கிறார்கள் போது ஈக்குவல் தோஷத்துக்கு இன்னைக்கு நாங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது. அப்படி ஒரு ஆணுக்கு தோஷம் இருந்தால் பெண்ணுக்கும் தோஷம் இருந்தால் மட்டும்தான் அவங்க இணைஞ்சு அந்த குடும்பத்தை நடத்த முடியுமா? இப்போ நீங்கள் சொல்றதுக்கு நான் ஒரு உதாரண விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
நேற்றைய தினம் நான் பார்த்த ஒரு ஜாதகத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு பையனுக்கு வந்து அது வந்து கன்னியா லக்னத்தில் பிறக்கிறாங்க. கன்னியா லக்னத்தில் பிறந்த அவருக்கு வந்து ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு, சனி பகவான் இருக்கிறாரு, புதன் கிரகம் வக்கரமாக உட்கார்ந்துருக்கு. ஏற்கனவே இந்த ஜாதகத்தை பொருத்தம் பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கு வந்து உள்ள நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம்.
சரி.
இந்த பையனுக்கு மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம். இதை நம்ம சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறோம், இந்த மாதிரி ஜாதகத்தை சேர்க்காதீங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் நட்சத்திர பொருத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கடையில் நட்சத்திர பொருத்தம் இருக்கும். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நம்ம நிகழ்ச்சிகளில் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்க்காதீங்க, இது போக கட்ட பொருத்தம் பாருங்க திருமண பொருத்தத்தில்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஜாதகத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா நட்சத்திர பொருத்தம் இருக்குது. பெண்ணுக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம், பையனுக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம். அப்போ அவங்க வந்து நட்சத்திர பொருத்தம் இருக்கே அப்படின்னு அவங்களுடைய ஆர்குமெண்ட், திருமணம் செய்துட்டாங்க.
திருமணமாகி சில மாதங்கள் கூட இந்த திருமண வாழ்க்கை நிலைக்க மாட்டேங்குது. ஏன்னா அந்த ஏழாம் இடத்துல அந்த புதன் பகவான் வக்கரமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது, அங்கே சூரியன் சனி சேர்க்கை இருக்குன்னு சொல்லும்போது, அப்போ சம்பந்தப்பட்ட நபருக்கு இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ வருது. அந்த பெண்ணுக்கு அந்த தோஷம் ஜாதகத்தில் இல்லாத போது, இந்த ராகு கேது அமைப்பு இல்லாத போது, அந்த இந்த பையனுக்கு இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகுதுன்னா இவருக்கு வந்து ஒரு பாதிப்பை கொடுக்குது. ஏழாம் இடத்துல அந்த சூரியன் புதன் வக்கரமாக இருக்கிறார், கிட்னி தொடர்பான ப்ராப்ளம் கொடுக்குது.
ஓ,
அப்போ இது ஒரு ஜோதிடருங்கிறவங்க ஜாதகத்தை பார்க்கும்போதே நாங்கள் கட்ட பொருத்தத்தில் ராகு கேது தோஷத்தை மட்டும் இல்லை, அந்த நாடி பொருத்தம்னு முக்கியமாக அதையும் பார்க்குறோம் பத்து பொருத்தத்தில். அதே மாதிரி இந்த கட்ட பொருத்தம் வரும்போது இவருக்கு என்ன ஹெல்த் இஷ்யூ வரும் எல்லாமே பார்க்குறோம். பார்க்காம விட்டுட்டா இப்போ ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வருது. இந்த ரெண்டு ஜாதகத்தை சேர்த்து வச்சிருக்கிறாங்க. இவ திருமணம் ஆயிருச்சு, ஆன பிறகு ஓடி வராங்க. பார்த்து பார்த்து திருமணம் பண்ணணும்னு சொல்கிறோம். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, யார் ஒருத்தர் ஈஸியாக பொருந்திருக்குன்னு சொன்னாங்களோ அவங்களே பார்த்துருவோம் அப்படின்னு போகிறாங்க. திருமணம் ஆன பிறகு இப்போ பிரச்சனையே வராங்க, என்ன செய்வது, யார் காப்பாற்றுவது? அதனால் திருமண பொருத்தம் பார்க்கும்போது முறையாக முழுமையாக பார்க்கணும். வெறும் பத்து பொருத்தம் பார்த்துட்டு போயிடக்கூடாது. உள்ள உள்ள கட்டங்களை பார்க்கணும். வருங்காலம் அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்குமா, அடுத்தடுத்த திசா நல்லா இருக்குமான்னு செக் பண்ணணும்.
நிச்சயமா ரொம்ப ஒரு அருமையான விளக்கம். திருமண பொருத்தம் சார்ந்து இந்த தோஷத்துக்கு ஏன் இன்னொரு தோஷம் ஜாதகம் வந்து நம்ம பொருந்துறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல விளக்கம் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து?
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு?
மேடம் நான் ஈரோடுலேருந்து பேசுகிறேன் மேடம். எங்கள் தம்பி கேட்கணும் மேடம்.
தம்பியோட பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
அவர் பேர் வேல்முருகன் மேடம்.
ம்
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுங்க.
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டு. பிறந்த நேரம் சார்?
பதினொன்று இருபது ஏஎம் மேடம்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னங்க.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க உங்களுடைய தம்பிக்கு?
நம்ம அவர் கொஞ்சம் உடல்நல பிரச்சனை பாதிக்கப்பட்டிருக்காரு. நரம்பு பிரச்சனை இருக்குது மேடம் அவருக்கு.
சரி
இன்னொன்று கொஞ்சம் வாழ் வளர்ச்சி இல்லாமல் இருக்கார் வாழ்க்கையில். அது ரெண்டு கேள்வி.
சரி, புரியுது சார், கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம்
ஐயா வணக்கம்.
வணக்கங்கய்யா. வணக்கங்கய்யா.
அதாவது நம்ம பேசக்கூடிய இந்த நேரத்தில் கிரகங்கள் பார்த்தீங்கன்னா நரம்பை குறிக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமாக இருக்கார். இப்போ நம்ம பேசக்கூடிய நேரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணும் அதை.
ம்
அப்போ இவருடைய ஜாதகத்தில் வந்து இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் மிக கடுமையாக பாதிப்புகளை தரும் அப்படின்னு இருக்குது. இப்போ இவருக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு நாகதோஷமும் நிற்குது, இவருக்கு வந்து சனி பகவானுடைய தோஷமும் இருக்குது.
ம் ம்.
அப்போ நரம்பு மண்டலம் பாதிக்கும் அப்படின்னு இருக்கிறதுனால ஐயப்பன் வழிபாடை இவர் செய்ய ஆரம்பிக்கிறோம். தொடர்ச்சியாக ஐயப்பனை வழிபட்டு கொண்டே வருகிற போது ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஐயப்பனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அப்படி செய்து கொண்டே வருகிற போதுதான் மெல்ல மெல்ல இவருக்கு மாற்றங்கள் ஏற்பட துவங்கும். ஆகவே அவர் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட சொல்லுங்க, நல்ல பலன் அவருக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
சார். நம்ம நிகழ்ச்சி வந்து பெண்கள் நிறைய பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பெண்கள் தான் வந்து ரொம்ப விரும்பி நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அதில் அவங்க சார்பாக ஒரு கேள்வி, பெண் தொழில் முனைவோர்கள், அதாவது வேலைக்கு போனாலும் நாங்கள் வந்து தொழில் ஏதாவது ஒன்று பண்ணுவோம், அப்படி பெண் தொழில் முனைவோர்கள் இவங்களுடைய தொழில் சிறக்க எங்களுக்காக ஒரு பரிகாரம் சொல்லுங்க சார்.
அம்மா, எங்கெங்கு காணினும் சக்தி அடானார் மகாகவி பாரதியார். இன்னைக்கு பெண்கள் வந்து நிறைய தொழில்கள் எடுத்து செய்கிறாங்க, ஒரு முன்னோடியாக போயிட்டு இருக்காங்க.
அப்போ அவர்களுடைய தொழில் நன்றாக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முதல்ல எந்த இடத்துல இவர்கள் தொழில் செய்கிறார்களோ அந்த தொழில் செய்யக்கூடிய இடத்துல இவர்கள் வந்து இந்த பூக்கள் இருக்கு பார்த்தீங்களா, நான் சொல்வது வந்து மல்லிகை பூ மாதிரி நல்ல பூக்கள், இந்த மாதிரி வாசம் உள்ள பூக்களுடைய ஒரு செடியை, ஒரு சின்ன செடி வைப்பது இவர்களுக்கு, கொடியோ செடியோ அந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ற இடத்துல வைப்பது வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுக்கும் பெண்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல. இரண்டாவது மிக முக்கியமாக நம்ம சொல்லக்கூடியது தாழம்பூ குங்குமம்.
சரி.
இந்த தாழம்பூ குங்குமம் வாங்கி இவர்கள் நெற்றியிலே இட்டு கொண்டு வரணும். பொதுவாக அதை யோசிக்கிறாங்க, தாழம்பூ குங்குமத்தை நெற்றியிலே இட்டு கொண்டு வந்தால் அது வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுக்கும். இன்னும் சில இடங்கள்ல என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசம்பு இருக்கு பாருங்க, வசம்பை பொடி செய்து குங்குமத்தில் கலந்து வச்சுக்கிடுறாங்க.
ஓ,
அதை நெற்றியிலே இட்டு கொண்டு வந்தாலும் உங்கள் தொழில் சிறக்கும், வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுக்கும். ஸோ பெண் தொழில் முனைவோர்கள் அவர்கள் இயல்பு அணியக்கூடிய குங்குமத்தில் அந்த பொடியை கலந்து வச்சு நெற்றியிலே இட்டு கொண்டு வந்தாலே வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுக்கிறது, பிஸ்னஸ் ரொம்ப நல்லா நடக்குது.
சிறப்பு. மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேரு?
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து?
மதுரை.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்காக.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
பையன் பேர் பாலசுப்ரமணி.
ம்
ஒன்று ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு.
ஒன்று ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு. பிறந்த நேரம்
ஆமாம், காலை நாலு பத்து.
நாலு பத்து ஏஎம்.
ஆமாம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
விசாக ராசி, விசாக நட்சத்திரம், விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணம்.
ம் சரி சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
மேரேஜ்.
வேலைக்காகயா?
மேரேஜ்.
ஓகே, திருமணத்திற்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார்.
ஆமாம்.
ம்
நண்பர் வந்து ரொம்ப அந்த ஷார்ட் ஹேண்டாக பேசுகிற மாதிரி கேள்வியை மட்டுமே மிக தெளிவாக வார்த்தையை மட்டுமே அதை மட்டுமே பயன்படுத்துகிறாரு. ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகாக நீங்கள் சொல்லலாம், இதை நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். இதை வந்து விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசியில் உங்களுடைய அன்பு மகன் பிறந்திருக்கிறார். அவர் வந்து கொஞ்சம் ஒரு சில பிடிவாதமான அமைப்புகள் அவர்கிட்ட இருக்கிறதா காட்டுறது. ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அவர், ஆனால் பிடிவாதமாகவும் இவர் இருப்பார் அப்படின்னு காட்டுகிறது. பெண் இப்படித்தான் வேண்டும் என்று எந்த விதமான கணக்கும் அவர் வச்சுக்கிடக்கூடாது. மிக முக்கியமாக உங்களுடைய மகனுக்கு நீங்கள் பார்க்கும்போது பெண் இப்படித்தான் வேண்டும் அப்படின்னு கணக்கு வச்சா அந்த முறையில் பெண் அமைய மாட்டார் அப்படின்னு அவருக்கு இருக்குது, இவங்க ஜாதகத்தில் இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு நல்ல பெண் அமையணும்னு வச்சுக்கோங்க, இப்படித்தான் வேணும்னு எந்த கணக்கும் வைத்துக் கொள்ளக்கூடாது. சரி, இவரை பொறுத்த வரைக்கும் திருமண தடை என்று காட்டுகிறது ஜாதகத்தில். ஆகவே மதுரை மீனாட்சியை இரண்டு அலங்காரத்தில் சென்று வழிபடணும். முதல் முறை சென்று தரிசனம் பண்ணிட்டு வரணும், ஒரு அலங்காரத்தில் பார்த்துட்டு வரணும். காலை நேரத்தில் போய் தரிசனம் பண்ணுங்க, திருப்பி மாலை நேரத்தில் போய் மீண்டும் ஒரு முறை தரிசனம் செய்ய சொல்லுங்கள். இப்படி தொடர்ச்சியாக ஆறு வெள்ளிக்கிழமைகள் மதுரை மீனாட்சியை நீங்கள் அழகாக போய் தரிசனம் பண்ணலாம். உங்களுடைய அன்பு மகன் தரிசனம் செய்யலாம். அப்படி செய்து வருகிற போது விரைவில் திருமணம் கூடி வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார். அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
நாங்கள் வேலூர்லேருந்து பேசுகிறோங்க.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எங்கள் மகனுக்காக.
மகனோட பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
விக்னேஷ், இருபத்தேழு பன்னெண்டு தொண்ணூற்றி ஒன்பது, இரவு இரவு பதினொன்று முப்பத்தி நாலு.
ம் ம் சரிம்மா. பிறந்த நேரம்? ம் ராசி, நட்சத்திரம், லக்னம்மா?
சிம்ம ராசி, கன்னி லக்னம், பூர நட்சத்திரம்.
ம் சரிம்மா. என்ன கேள்வி கேட்குறீங்க அன்பு மகனுக்காக?
எம்பிபிஎஸ் முடிச்சிருக்காரு.
சரிம்மா.
கவர்மெண்ட் ஜாப் போவாரா, எம்டி படிப்பாருங்களா?
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
சரிங்க சார். வணக்கம் சார்.
இப்போ இவருடைய ஜாதகத்தில் உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம் உண்டு. அவர் சிம்மராசியில் அந்த வராரு பாருங்க, இவருக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம் இருக்குமா. ஆனால் என்னென்னா நான் கிளினிக்கல் சப்ஜெக்ட்ஸ் ஈஸியாக அமையும். கிளினிக்கல் சப்ஜெக்ட் இவருக்கு அமையிறது கொஞ்சம் சிரமப்படுவார். சரிங்களா? நீட்டில் ஸ்கோர் பண்ணுறது, கிளினிக்கல் சப்ஜெக்ட்ஸ் அமையிறது இவருக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால நான் கிளினிக்கல் சப்ஜெக்ட்ஸ் அவருக்கு ஈஸியாக வரும். இவருக்கு வந்து நல்ல முறையில் பிஜி நீட் இவருக்கு கிடைக்கிறதுக்கு விநாயக பெருமானை வழிபட்டு கொண்டு வரணும். அப்படி தொடர்ச்சியாக வழிபட சொல்லுங்க. இவருக்கு பிஜி இருக்கிறது ஜாதகப்படி, அதனால் கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.
நன்றி மழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு எந்த ஊர்லேருந்து?
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு எந்த ஊர்லேருந்து?
லக்ஷ்மி பெங்களூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
அது வீட்டுக்காரருக்கு கேட்கணும் மேடம்.
கணவரோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
விஸ்வநாத் சிங், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ராசி துலா ராசி, நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், லக்னம் ரோகிணி நட்சத்திரம் மேடம்.
ம் சரிம்மா. டேட் ஆஃப் பர்த் தேதி மாதம் சொல்லலையே.
இருபத்தி ஒம்பது அஞ்சு மேடம்.
சரி, பிறந்த நேரம்?
நேரம் தெரியல மேடம்.
சரிம்மா, பரவாயில்ல. உங்க கேள்வியை கேளுங்கம்மா.
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன். எனக்கு ஒரு தெளிவு வேண்டுமா உங்க கேள்வியில.
அதான் வீட்டு
என்ன வேணும்னா, துலாம் ராசி ரோகிணி நட்சத்திரம் சொன்னீங்க, ரெண்டும் சம்பந்தம் கிடையாது. ரோகிணி நட்சத்திரம்ங்கிறது ரிஷப ராசியாச்சே, அதனால என்ன நட்சத்திரம்?
அதான் ரோகிணி லக்னம் சார், ரோகிணி லக்னம் சார்.
ரோகிணி லக்னமா?
ஆ சுவாதி நட்சத்திரம் சார்.
ரிஷப லக்னம். என்னம்மா?
துலா ராசி, துலா ராசி, சுவாதி நட்சத்திரம், ரோகிணி லக்னம் சார்.
ஆ ரிஷப லக்னம்னு சொல்லுங்க.
ரிஷப லக்னமா சார்?
ரிஷப லக்னம் சரிங்களா?
ஆ ஆ சரிங்க சார்.
ஏன்னா எதுக்காக கேட்குறேன்னா அவ்வளவு ஷார்ப்பாக சொல்றீங்களே, அப்போ லக்ன புள்ளி ரோகிணி நட்சத்திரத்தில் தான் விழுந்திருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? பொதுவாக ரிஷப லக்னம்னு சொல்லணும் நீங்கள், சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
அதான் உங்களுக்கு சரியா இருக்கும். ஏன்னா நீங்கள் அவ்வளோ ஷார்ப்பாக பார்த்துருக்கீங்களா எனக்கு தெரியல. இப்போ துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம்.
ஆ
சரி, இப்போ கேளுங்கம்மா, என்ன தெரியணும் உங்களுக்கு?
ஆ சார், அது வீட்டுக்காருக்கு ரெட்டினா ஆப்ரேஷன் இருக்கு, ஒரு கண்ணு தான் தெரியுது சார். அது வீட்டுக்கு வடக்கு பார்த்து வீடு சார் எங்களுது.
சரி,
வீட்டுக்கு முன்னாடி காம்பவுண்ட் கேட் இருக்கு, கேட் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க சார்.
ஆமாம், சரி,
அப்புறம் நார்த் ஈஸ்ட் கார்னர்ல தென்னை மரம் இருக்கு சார். தென்னை மரத்தினால தான் கண்ணு ஒரு கண்ணு தெரியாம இருக்கு, ரெட்டினா ஆப்ரேஷன், அதனால தென்னை மரம் எடுத்தணும்னு சொல்றாங்க சார்.
சரிம்மா,
அதுக்கு வீட்டுக்காருக்கு ஆரோக்கியமா இருக்கணும் சார். அதான் என்ன பரிகாரம் சொல்கிறீங்க சார்?
ரொம்ப நல்லதுமா. அதாவதுமா வாஸ்து என்பது ஒரு அற்புதமான ஒரு விஷயம்மா. ஆனால் நீங்கள் அதை கண்டு வந்து பயப்படுவதை விட, இப்போ நீங்கள் வந்து வீட்டில் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் இறங்குவதை விட, இவருக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் இடமாற்றம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. வீடு மாற்றம் செய்து கொள்வது என்பது மிகச்சிறந்த பலனை தரும். அதே போல் நீங்கள் வீடு மாறுற வரைக்கும் என்னால் மாற முடியாத ஒரு ஸ்டேஜ் இருக்குது, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வாஸ்துக்காக நீங்கள் லட்சங்கள் செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுப்பிரமணிய புஜங்கம் அப்படிங்கிற ஸ்லோகம் இருக்கு பாருங்க, ஆதிசங்கரருடைய சுப்பிரமணிய புஜங்கம். அந்த ஸ்லோகத்தை தினம்தோறும் படித்து கொண்டு வர வேண்டும். இவருக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் விலகும். இவர் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஒரு முறை என்னை நேரில் சந்தியுங்கள். இவருக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர நான் வழிகாட்டுகிறேன். வாழ்த்துக்கள்மா.
சார், அகைன் பெண்களுக்கான ஒரு கேள்வி. பெண்கள் நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தோம்னா அந்த குடும்பத்தை நாங்கள் சந்தோஷமாக வச்சுக்க முடியும். எங்களுடைய மனசை பொறுத்து தான் அந்த குடும்பத்தினுடைய நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். எவ்வளோ நாங்கள் ட்ரை பண்ணாலும் எங்களால் வந்து சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியறதில்ல. நமக்கு நடக்கிற விஷயங்கள் அப்படி. ஸோ இதெல்லாம் நம்ம ஹேண்டில் பண்ணி நம்மளுடைய மனசை வந்து நிம்மதியாக வச்சுக்கணும், சந்தோஷமாக வச்சுக்கணும்னா என்ன பண்ணணும்?
பொதுவாகமா வீடுகளில் என்ன சொல்கிறோம்னா திருவிளக்கு ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். வீட்டில் தினந்தோறும் காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றிக்கிட்டு வந்தாலே பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இதில் குறிப்பாக என்ன செய்யலாம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் திருவிளக்கு பூஜை பண்ணணும்.
ம்
வீட்லேயே திருவிளக்குக்கு பூஜை பண்ணலாம். அப்படி திருவிளக்கு பூஜை பண்ணி கொண்டு வந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனசு கஷ்டங்கள் விலகும். ரொம்ப அதீதமான கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கோயில்களிலே இந்த திருவிளக்கு பூஜை நடக்குதான்னு விசாரிங்க. அந்த கோயில்களில் நடக்கக்கூடிய திருவிளக்கு பூஜையில் கலந்துக்கோங்க, நல்ல பலன், கைமேல் பலன் கிடைக்கும். அப்படி அருகில் இருக்கக்கூடிய கோவில்கள் பெண்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து திருவிளக்கு பூஜை பண்ணலாம். இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள் செய்யக்கூடிய விளக்கு பூஜை அற்புதமான பலன் தருகிறது.
நிச்சயமா. மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க.
ஹலோ
உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து?
ஹலோ,
கேக்குதுமா? உங்க பேர் சொல்லுங்க.
பெரம்பலூர்லேருந்து பேசுகிறோம்மா.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
பையனுக்காக.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பையன் பேர் ஹரிபிரசாத்.
சரி,
இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி மூணு.
இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி மூணு.
ஆமாம்.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஈவினிங் நாலு பதினஞ்சு.
நாலு பதினைந்து பிஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம்,
சரி, லக்னம்மா? லக்னம் தெரியுமா?
கும்பலக்னம் மேடம்.
சரி, கேள்வியை கேளுங்க அம்மா. உங்க கேள்வியை கேளுங்கம்மா, டிவி பார்க்காதீங்க, உங்க கேள்வியை கேளுங்க.
ஹலோ, அவன் கவர்மெண்ட் வேலைக்கு போவானான்னு கேட்கணும் சார் இந்த சார்கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
உங்க அன்பு மகனுடைய நட்சத்திரத்தை திரும்ப ஒரு முறை சொல்லுங்க.
புனர்பூச நட்சத்திரம் சார்.
இல்லம்மா, அவர் வந்து மிதுன ராசி புனர்பூசம் சொல்றீங்களா நீங்க?
ஆமாம் சார்.
சரி, நீங்க முதல்ல சொல்லும்போது மீன ராசியும் காதில் விழுந்து தப்பா போகுதே, ஜாதகப்படி இப்படி இல்லைங்கிறதுக்காக கேட்குறேன். இப்போ இவர் சரிங்கம்மா, இப்போ இவர் என்ன செய்யணுமா, தனியார் துறையில் உயர் பதவி பெறுவார் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் இருக்கு.
மிதுன ராசி.
ஸோ பிரைவேட் கம்பெனிகளுக்கு அவர் ட்ரை பண்ணணுமா, ரொம்ப நல்லபடியாக அமையும்.
சரி.
ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகத்தை கேட்டுக்கிட்டு வர சொல்லுங்க. தினந்தோறும் ஸ்லோகத்தை போட்டு கேட்க சொல்லுங்க. ஆதித்ய ஹிருதயம் வாழ்க்கையில் அடுத்தடுத்த படிநிலைகள் முன்னேறி வருவார்மா. வாழ்த்துக்கள்மா.
நன்றி மாழைத்தமைக்கு. சார், பொதுவாக ஒரு சில நேர்கள்கிட்ட நீங்கள் இதுலேயே நீங்கள் தீர்வு சொல்கிறீங்க, ஒரு சில பேர் நேரில் வந்து ஒரு முறை பாருங்க அப்படின்னு சொல்கிறீங்க, இதுக்கு நிறைய ஃபார்முலா இருக்குன்னு சொல்கிறீங்க, எதனால அப்படி சொல்கிறீங்க சார்?
உதாரணமாக ஒருத்தர் நீட் எக்ஸாமினேஷன் பற்றி கேட்குறாங்க.
ம்
நான் பதினோரு வகையான விதிகள் இதுக்கு வச்சுருக்கேன் அந்த நீட்டில் சீட் கிடைக்கிறதுக்கு.
ம்
அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் கேட்டிங்கன்னா இங்கே என்னால் ஒரு அரை நிமிடத்தில் எல்லா விஷயம் பதில் சொல்ல முடியாது. அவங்க வந்து நேரில் சந்திக்கிற போது தான் டீட்டெயிலாக பேச முடியும். அதற்குரிய கட்டணம் செலுத்தி நேயர்கள் பார்க்கணும். இங்கேருந்து உடனே ஃபோன் பண்ணி எங்களுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அவருக்கு அதற்குன்னே கட்டணம் வைத்திருக்கிறோம். கட்டணத்தை செலுத்தி நேரடியாக எங்களை வந்து சந்திக்கிற போது டீட்டெயில்டாக பேச முடியும். அவர்கள் வாழ்க்கைக்கு நம்ம வழிகாட்ட முடியும்.
நிச்சயமா. அதே மாதிரி இன்றைய நிகழ்ச்சியிலையும் வந்து எங்களுக்காக முத்தான மூன்று பரிகாரங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி வரலட்சுமி விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத சொன்னீங்க. நேர்கள் கேட்ட அவங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகளுக்கும் பொறுமையா பதில் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. நேயர்கள் அனைவருக்கும் எனது இதயபூர்வமான வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.